Akilam news நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நான்காயிரம் ரூபாய் வழங்கினாலும் ஆதரிப்பு, நாடாளுமன்றில் சாணக்கியன் தெரிவிப்பு. தமிழர் பகுதிகளில் போலீஸ் அதிகாரிகள் இருவருக்கு இடையில் கடும் மோதல். கம்பளையில் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட சிறுமி. தென்பகுதியில் அரங்கேறவுள்ள கொலைகள், காவல்துறையினர் எச்சரிக்கை. தமிழர் பகுதியில் நள்ளிரவில் முற்றுகையிடப்பட்ட வீடு, வைத்தியசாலைக்குள் இளைஞர் செய்த மோசமான செயல் அம்பலம். மகளை பார்க்க சென்ற பெற்றோருக்கு நேர்ந்த சோகம். பெண்ணொருவருக்கு சொந்தமான சொத்துக்களை அதிரடியாக முடக்கிய அதிகாரிகள். வளிமண்டல தளம்பல் நிலை, காலநிலையில் ஏற்படும் மாற்றம், மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. கிண்ணியாவில் இளைஞனுடன் கைதான குடும்பஸ்தர், மீட்கப்பட்ட ஆபத்தான பொருள். தொடர்வன விரிவான செய்திகள். மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்குரிய சம்பள அதிகரிப்பை எதிரணி எதிர்ப்பதாக ஆளும் கட்சியால் முன்வைக்கப்படும் தர்க்கம் ஏற்புடையது அல்ல. தோட்ட தொழிலாளர்களுக்கு நான்காயிரம் ரூபாய் நாள் சம்பளம் வழங்கப்பட்டால் கூட அதனை நாம் ஆதரிப்போம் என்று இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற பாதீட்டு விவாதத்தில் உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பள உயர்வு வழங்குவதற்கு எதிரணி எதிர்ப்பு இல்லை. எனவே வரவு செலவு திட்டத்தை எதிர்ப்பவர்கள் தோட்ட தொழிலாளர்களுக்குரிய சம்பள உயர்வை எதிர்ப்பவர்கள் என ஆளும் கட்சி தரப்பில் முன்வைக்கப்படும் தர்க்கத்தை ஏற்க முடியாது. அப்படியானால் பாதீட்டில் சம்பள விடயம் மட்டும் உள்ளடக்கப்பட்டிருக்க வேண்டும். இரண்டாயிரத்து நூற்றி முப்பத்தி எட்டு ரூபாய் நாள் சம்பளம் அவசியம் என ஏவிபியின் தொழிற்சங்கம் வலியுறுத்தி இருந்தது. தோட்ட தொழிலாளர்களுக்கு நான்காயிரம் ரூபாய் நாள் சம்பளம் வழங்கப்பட்டால் கூட அதனை நாம் எதிர்க்க மாட்டோம். ஆனால் சம்பள உயர்வை வழங்குவதற்குரிய நடைமுறை உள்ளது. சட்ட ரீதியில் அவர்களுக்கு சம்பள உரிமையை வழங்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார்.
கட்சிக்கு எங்களுடைய மக்கள் வாக்களிக்கும் பொழுது தமிழ் மக்களுடைய பிரதானமான கட்சி.
திருகோணமலை பயங்கரவாத புலனாய்வு துணை பிரிவின் பொறுப்பதிகாரிக்கும் போலீஸ் சார்ஜென்டின் மகளுக்கும் இடையே ஏற்பட்டதாக கூறப்படும் உறவு தொடர்பில் வன்முறை ஏற்பட்டுள்ளது. இந்த மோதலில் திருகோணமலை பயங்கரவாத புலனாய்வு துணை பிரிவின் பொறுப்பதிகாரி மற்றும் துறைமுக போலீசார் வெட்டுக்காயங்களுடன் திருகோணமலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பழைய திருகோணமலை போலீஸ் வளாகத்திற்குள் மோதல் இடம்பெற்றதாகவும் இரு அதிகாரிகளின் உத்தியோகபூர்வ குடியிருப்புகளும் ஒரே கட்டிடத்தில் தனித்தனியாக அமைந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். திருகோணமலை பயங்கரவாத புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரி போலீஸ் சார்ஜனின் மகளுடன் நட்பாக இருந்ததாகவும் இதனால் கோபமடைந்த சார்ஜன் வாக்குவாதத்தின் போது இருவரையும் விசாரித்ததாகவும் இதனால் மோதல் ஏற்பட்டதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். இருவருக்கும் இடையிலான மோதல் காரணமாக திருகோணமலை பிரிவு பயங்கரவாத புலனாய்வு துணை பிரிவு கட்டிடத்தின் முன்பக்க கண்ணாடி கதவு மற்றும் குளியலறையின் கண்ணாடி கதவு சேதமடைந்துள்ளதாகவும் போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இரண்டு அதிகாரிகள் மோதிக்கொண்ட போது போலீஸ் சார்ஜனின் மகனும் மோதலில் ஈடுபட்டது தெரிய வந்துள்ளது. சம்பவம் குறித்து போலீசார் விசாரணைகளை தொடங்கியுள்ளதுடன் திருகோணமலை துறைமுக போலீசார் மேலதிக விசாரணைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். கம்பளையில் சிறுமியொருவர் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றுள்ளது. மில்லகாமுள்ள பன்வில தென்ன பகுதியைச் சேர்ந்த பதினாறு வயதுடைய சிறுமியொருவரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். கம்பளை காவல் பிரிவுக்குட்பட்ட மில்லகமுள்ள பன்வில தென்ன பகுதியில் உள்ள வீட்டில் சிறுமி சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். தனிப்பட்ட பிரச்சினை காரணமாக இந்த கொலை இடம்பெற்றிருக்கலாம் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் அவரை கைது செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் முன்னெடுத்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தென்மாகாணத்தின் கந்தர பகுதியில் பதினோரு பேருக்கு கொலை அச்சுறுத்தல்கள் காணப்படுவதாக புலனாய்வு தகவல்கள் கிடைத்துள்ளதாக காவல்துறையினர் வெளிப்படுத்தியுள்ளனர். அதன்படி கந்தர காவல்துறை வட்டாரத்தில் இன்றிலிருந்து எதிர்வரும் எழுபத்தி இரண்டு மணித்தியாலத்திற்குள் துப்பாக்கிச்சூடு நடத்தப்படும் என நம்பகமான புலனாய்வு தகவல்களை காவல்துறையினர் சுட்டிக்காட்டியுள்ளனர். இவ்வாறு உயிர் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ள சிலருக்கு காவல்துறை பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. கந்தர பகுதியில் இருக்கும் தெஹிபாலே என்ற திட்டமிடப்பட்ட குற்ற செயல்கள் மற்றும் போதைப்பொருள் கடத்தல்காரர் மூலமாகவே இந்த கொலை அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. தற்போது இந்த தெஹிபாலே என்பவர் துபாயில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்பகுதியில் பாரிய அளவில் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்கள் அவர் மூலம் அனுப்பப்பட்டவையாக இருக்கலாம் என காவல்துறையினர் தெரிவித்தனர். சிலருக்கு வெளியில் செல்ல வேண்டாம் எனவும் கந்தர காவல்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். தேவுந்தர தேவாலயத்துக்கு முன் கடந்த ஏழு மாதங்களுக்கு முன்னர் இருவர் சுட்டுக் கொல்லப்பட்டதை அடுத்தே கந்தர பகுதியில் பெரும் பதற்றம் ஏற்பட்டது. இதன்போது கொல்லப்பட்ட யோமேஸ் என்பவரின் அண்ணன் நேற்று முன்தினம் அங்குனுகொலபலச அதி பாதுகாப்பு சிறைச்சாலையில் கழுத்து வெட்டி கொலை செய்ய முயற்சித்த போது தப்பிய நிலையில் தங்காலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவரின் பெற்றோர்களும் ஊடகங்களில் இந்த சம்பவம் தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் நோயாளிகள் மற்றும் தாதியர்கள், வைத்தியர்கள் உட்பட பலரின் கையடக்க தொலைபேசிகள் மற்றும் பணம் என்பவற்றை ஒரு வருடத்திற்கு மேலாக திருடி வந்த இருபத்தி மூன்று வயதுடைய இளைஞர் ஒருவரையும் கையடக்க தொலைபேசி விற்பனை நிலைய உரிமையாளர் ஒருவர் உட்பட இருவரை ஏறாவூரில் வைத்து கைது செய்துள்ளதுடன் திருடப்பட்ட பதினெட்டு கையடக்க தொலைபேசிகளை மீட்டுள்ளதாக மட்டு தலைமையக போலீசார் தெரிவித்தனர். மட்டு போதனா வைத்தியசாலையில் நோய்க்காக தங்கியிருந்து சிகிச்சை பெற்று வந்த ஒருவருக்கு உதவியாக இருந்த பெண் ஒருவரின் கைப்பையில் வைத்திருந்த கையடக்க தொலைபேசி மற்றும் பத்தாயிரம் ரூபாய் பணத்துடன் கைப்பை திருட்டு போயுள்ளது தொடர்பாக கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னர் மட்டு தலைமையக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருந்தனர். இந்த நிலையில் ஏறாவூர் பிரதான வீதியில் உள்ள கையடக்க தொலைபேசி விற்பனை நிலையம் ஒன்றில் இளைஞன் ஒருவர் ஐந்து கையடக்க தொலைபேசிகளை கொண்டு சென்ற அதன் இரகசிய எண் கொண்ட பூட்டு உடைத்து தருமாறு அந்த கடை உரிமையாளரிடம் வழங்கியுள்ளார். இது தொடர்பாக மாவட்ட புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த தகவல் ஒன்றை அடுத்து உடனடியாக சம்பவ தினமான நேற்று இரவு முற்றுகையிட்ட போலீசார் குறித்த இளைஞனை கைது செய்து விசாரணையின் போது குறித்த தொலைபேசிகளை மட்டு போதனா வைத்தியசாலையில் திருடியுள்ளதாக தெரிய வந்துள்ளதை அடுத்து கடை உரிமையாளர் உட்பட இருவரையும் கைது செய்ததுடன் திருடப்பட்ட பதினெட்டு கையடக்க தொலைபேசிகள் மற்றும் கழனி உட்பட உபகரணங்களையும் மீட்டனர். இவ்வாறு கைது செய்தவர்களை மட்டு தலைமையக போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டதை அடுத்து ஏறாவூர் மிச் நகரைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய குறித்த இளைஞன் கிழமையில் ஒரு நாள் வைத்தியசாலைக்கு நுழைந்து வார்டுகளில் தங்கியிருக்கும் நோயாளர்கள் மலசலக்கூடம் செல்லும் போது அவர்களின் கையடக்க தொலைபேசி, பணம் மற்றும் நோயாளிகளுக்கு உதவியாக இருப்பார்கள். வைத்தியர்கள், தாதியர்கள் உட்பட பலரின் கையடக்க தொலைபேசிகளை கடந்த ஒரு வருடத்துக்கு மேலாக திருடி வந்துள்ளமையும் தெரிய வந்துள்ளது. பொலனறுவை அரலகங்வில சிலுமணி செய்ய பகுதியில் காட்டு யானை தாக்கியதில் மனைவி உயிரிழந்து கணவன் பலத்த காயமடைந்து பொலனறுவை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மகளின் வீட்டிற்கு மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த தாய் மற்றும் தந்தை நேற்று மதியம் காட்டு யானை தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளனர். இந்த காட்டு யானை தாக்குதலில் உயிரிழந்தவர் வெலிகத்த கிரிகத்த மாணவையில் வசிக்கும் சந்திரபோடி மெரிக்கேற்ற இரண்டு பிள்ளைகளின் தாய் ஆவார். இக்காட்டு யானை தாக்குதலில் காயமடைந்த கணவன் கீர்த்தி வன்ச ஜெயமன்னி பொலனறுவை பொது வைத்தியசாலையில் மேலதிக சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் குறித்து அரலகங்வில போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இரத்தினபுரி எகலியகுட பகுதியில் பெண்ணொருவருக்கு சொந்தமான சொத்துக்களை முடக்க சட்டவிரோத சொத்துக்கள் புலனாய்வு பிரிவு நடவடிக்கை எடுத்துள்ளது. அவை சட்டவிரோத போதைப்பொருள் மற்றும் மதுபான விற்பனை மூலம் பெறப்பட்ட பணத்தில் கொள்வனவு செய்யப்பட்டுள்ளமை உறுதி செய்யப்பட்டது. இது தொடர்பாக பண மோசடி சட்டத்தின் கீழ் அவரது கணவருக்கு எதிராக விசாரணைகள் தொடங்கப்பட்டன.
சட்டவிரோதமாக பெறப்பட்ட பணத்தை பயன்படுத்தி எகலியகுட ரத்தபுர வீதியை ஒட்டிய முப்பது மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள மூன்று காணிகளையும் ஆறு பேச்சஸ் காணியையும் கொள்வனவு செய்துள்ளார். அத்துடன் கடையுடன் கூடிய இரண்டு மாடி கட்டிடத்தை அந்த நபரின் மனைவி கட்டியதாக தெரிய வந்தது. நாற்பத்தி ஐந்து வயதான சந்தேக நபரான பெண் கைது செய்யப்பட்டுள்ளார். அத்துடன் பண மோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் அவரது பெயரில் கொள்வனவு செய்யப்பட்ட சொத்தை ஏழு நாட்கள் வரை முடக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நாட்டிற்கு கிழக்காக விருத்தி அடைந்த ஒரு கீழ் வளிமண்டல தளம்பல் நிலை தொடர்ந்தும் நிலை கொண்டுள்ளது. இத்தொகுதியின் தாக்கம் காரணமாக வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இன்றைய தினத்திற்கான வானிலை தொடர்பில் வெளியிடப்பட்டுள்ள அறிவிப்பில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டர் அளவான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. ஊவா மாகாணத்திலும் அம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லி மீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு, கிழக்கு, வடமத்திய மற்றும் ஊவா மத்திய மாகாணங்களில் மேகமூட்டமான வானம் காணப்படும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக அதிகரித்து வீசக்கூடிய பலத்த காற்று மின்னல் தாக்கம் ஏற்படக்கூடும். ஆகவே போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்களை கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். டைனமைட் மருந்து அடங்கிய இரு கட்டுகளை தமது உடமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டின் பேரில் இன்று இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர் என போலீசார் தெரிவித்தனர். கிண்ணியா பூவரசன் தீவு பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதான இளைஞனும் முப்பத்தி மூன்று வயதான குடும்பஸ்தருமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். கிண்ணியா போலீஸ் விசேட புலனாய்வு பிரிவுக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கிண்ணியா குற்றத்தடுப்பு போலீஸ் பொறுப்பதிகாரி இதனை தெரிவித்துள்ளார். மேலதிக நடவடிக்கைகளுக்காக சந்தேக நபர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த உள்ளதாகவும் போலீசார் மேலும் தெரிவித்தனர். இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam news ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.